முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் இந்த உலகத்திலே படைப்பதற்கு முன்பு அவர்களை ஒரு துளியாக படைத்து மயிலிறகில் மறைத்து வைத்ததாக கூறுகிறார்களே, இது பற்றிய உண்மைத்தன்மையை கூறுங்கள், இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இது போன்ற கட்டுக்கதைகளை சூஃபித்துவ சிந்தனையில் உள்ளவர்கள், சுன்னத்துவல் ஜமாத் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்பவர்கள், அதிலேயும் குறிப்பாக ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் நபிகளார் பிறந்த தினத்தை வசந்த காலமாக நாங்கள் கொண்டாடுகிறோம், ஒரு குறிப்பிட்ட பத்து நாட்கள் பன்னிரண்டு நாட்கள் நபி புகழ் பாடப்போகிறோம் என்று சொல்லி நபியை வரம்பு மீறி புகழுகிற ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். எது இருக்கிறதோ, எவ்வாறு நபிகளார் புகழச் சொன்னார்களோ அவ்வாறு புகழ்வதுதான் மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நபியும் அதைத்தான் விரும்பினார்கள். அல்லாவும் அப்படிப்பட்ட புகழ் மாழைக்குத்தான் நன்மையை தருவான். வரம்பு மீறிய புகழ்ச்சிக்கோ இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளுக்கோ இவர்களாக ஒன்றை உருவாக்கி கொண்டு ஒரு பிரமிப்பை காட்டுகிற விஷயத்திற்கோ அல்லாஹ் எவ்வித கூலியையும் தரமாட்டான். கூலி தரமாட்டான் என்பதை தாண்டி அது பாவமான காரியமாக ஆகிவிடும். நீங்கள் கூட பார்க்கலாம், அல்லாஹுவின் தூதர் அவர்களின் பெயரால் கட்டப்பட்ட ஏராளமான கட்டுக்கதைகள். அவ்வலுமா ஹலக்கல்லாஹு நூறு நபியுக்க, முதல் முதலில் அவ்வலுமா ஹலக்கல்லா, முதல் முதலில் படைக்கப்பட்ட காரியம் இந்த உலகத்தில் முதலில் அல்லாஹ் நபியின் ஒளியைத்தான் படைத்தான் என்கிற செய்தியை பார்க்கிறோம். நூறு நபியுக், முதலில் அல்லாஹ் படைத்தது நபியின் ஒளியை படைத்தானாம். இப்படியெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதே போன்று மயிலிறகிலே ஒரு துளியை மறைத்தான், உலகம் படைக்கப்படுவதற்கு முன்பு முகம்மது அவர்கள் குறித்து அல்லாஹ் இப்படியெல்லாம் செய்தான் என்கிற செய்தியெல்லாம் முட்டாள்தனமான, இது பச்சையாக இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாகத்தான் இருக்கிறது. அதுதான் சூஃபித்துவ சிந்தனை கொண்டவர்கள் இது போன்ற கட்டுக்கதைகளை மக்களிடத்திலே விதைத்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அழகாய் சொன்னார்கள், நான் இன்னி அப்துல்லா, அல்லாஹுவின் அடிமை, என்னை அல்லாஹுவின் அடிமை என்று சொல்லுங்கள், அல்லாஹுவின் நபி என்று சொல்லுங்கள் என்கிற வாசக பிரயோகத்தை பார்க்கிறோம். நாம் தேடி பார்த்த வகையில் இட்டுக்கட்டப்பட்ட கட்டுக்கதைகளாக அந்த சூஃபித்துவ சிந்தனை கொண்டவர்கள் நபியை வரம்பு மீறி புகழ்ந்து இறைவனின் அந்தஸ்திற்கு சமமாக ஆக்குபவர்கள் இது போன்ற கட்டுக்கதைகளை எழுதி வைத்திருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட பச்சை பொய்தான் இதெல்லாம்.
இது மாதிரி ஏராளமான சம்பவங்கள் இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹுவின் தூதர் இதற்குத்தான் முன்னரே எச்சரித்தார்கள். மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வ மக்அதஹு மினன் நார். யார் என் மீது வேண்டுமென்றே பொய்யை இட்டு கட்டுகிறாரோ, நான் சொல்லாத ஒன்றை சொல்லியதாக செய்ததாய் அவர் கூறுகிறாரோ, அவர் தன் இடத்தை நரகத்திலே அமைத்து கொள்ளட்டும். வன்மையாக கண்டிச்சாங்க. உன் இடம் உனக்கு ரிசர்வேஷன், முன்னரே முன்கூட்டியே உன்னுடைய இருப்பிடத்தை நீ நரகத்தில் அமைத்து கொள் என்று அல்லாஹுவின் தூதர் வன்மையாய் கண்டித்த ஒரு காரியம்தான் இது. அப்ப ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி புகழ் பாடுகிறோம், மீலாது மேடைகளிலே பேசுகிறோம் என்றெல்லாம் பேசுபவர்கள், புகழ் பாடுபவர்கள், எந்த புகழை வரம்புக்கு உட்பட்டு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தந்தார்களோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு எல்லா நாட்களிலும் அனுதினமும் சலவாத்து சொல்லி நபியை புகழலாம். நபி வாழ்ந்த வரலாற்று தகவலை சொல்லலாம். நபிகளார் கற்றுத்தந்த ஒழுக்க மாண்புகளை சொல்லி புகழலாம். இதுதான் புகழின் வழிமுறையே தவிர இது போன்ற இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளால் சமூகத்திற்கு எந்த லாபமும் இல்லை. மயிலிறகில் அல்லாஹ் மறைத்து வைத்தான், மயிலுக்குள் அல்லாஹ் புகுத்தினான், பறவை வடிவத்தில் அல்லாஹ் உருவாக்கி உலகம் முழுக்க அல்லாஹ் பறக்கச் செய்தான். இது போன்ற கட்டுக்கதைகளால் சமூகத்திற்கு என்ன லாபம்? இது போன்று இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை யார் பேசினாலும் சரி, அது எவ்வளவு பெரிய அறிவாளிகளாக இருந்தாலும் சரி, நபியின் பெயரால் இட்டுக்கட்டினால் அவர்கள் தங்களுடைய இடத்தை நரகத்தில் அமைத்துக் கொள்வார்கள் என்கிற பகிரங்கமான கொடூரமான எச்சரிக்கையை அல்லாஹுவின் தூதர் விடுக்கிறார்கள். இந்த செய்தி நபி உடலை, நபியினுடைய உயிரை உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால் மயிலிறகில அல்லாஹ் மறைத்து வைத்தான் என்கிற இந்த செய்தி பச்சையாய் சொல்லப்பட்ட அவதூறு செய்திதான், இட்டுக்கட்டப்பட்ட செய்திதான் என்பதை இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லிக்கிறோம்.
الله أكبر الله أكبر.